தன்னுடைய சித்தப்பாவும் சித்தியும் எவ்வளவு அறிவார்ந்தவர்கள், ஒரு பல்கலைக்கழகம் போகாமல் ஒரு ஒரு படகை ஓட்டி சுமக்கின்றார்கள். அதுவும் அந்த கடலில் அப்படியே கிழித்து கொண்டு போகும்படி ஓடுகின்றார்கள், அதன் இருக்கின்ற தொழில்நுட்பங்களை கையாளுகின்றார்கள். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பல்கலைக்கழகமாக இருக்க வேண்டும். எங்கள் தேசிய தலைவரை நாங்கள் எப்படி போற்றி பாதுகாக்க வேண்டும், எங்கள் போராளிகளை எப்படி நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்ற தெரியாத சமூகத்துக்குள் குழப்புகின்ற வேலையைத்தான் இந்த இந்தியாவில் இருந்து சீமான் போன்றவர்களும் அவருடைய அணியும் தொடர்ச்சியாக செய்கின்றது. இது நாங்கள் எந்த இதுவும் இல்லாம நாங்கள்
இதுல வந்து என்ன, இதுல வந்து சிரிக்க வேண்டிய சிரிக்க வேண்டியதோ அழ வேண்டிய விடயமோ தெரியாது. எங்களுடைய ஆட்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள போய் யார் தமிழர் யார் தமிழர்ன்னு கேட்டு அங்க இருந்த மலையாள மக்கள், தெலுங்கு மக்கள், கன்னட மக்கள் அவர்கள உறவை வந்து சிதைச்சு சீமான் என்றவர் என்றால் அங்க வந்து ஒரு இனவாதின்ற முகம்தான் அங்க மற்ற மக்களுக்கு, மற்ற நாட்டு அங்க தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற இன மக்களுக்கு வந்து சீமான் என்றால் ஒரு இனவாதி, தங்கட தங்களை வந்து மிரட்டுற ஒரு ஆள், தங்கண்ட ஒன்றா இருக்கிற தாங்கள் வந்து ஒன்றா இருக்கிற விடயத்தை வந்து அதை வந்து சிதைக்கிற ஒரு ஆளாக தான் அந்த மற்ற மற்ற மாகாணத்து மக்கள் வந்து சீமான அந்த நாம் தமிழர் கட்சியை பார்க்கணும் என்ன. அப்படி என்றால் இவர் வந்து இப்போ வந்து நாங்கள் ஒரு இழ எல்லாமே இழந்த ஒரு இனம் என்ன, எங்களுக்காண்டி கட்சி திறந் திறந்தவர் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு எங்களை முதுகுல குத்துற இந்த கட்சிக்காரர் வந்து உண்மையா வந்து எங்கள் மீது அக்கறை கொண்டார் என்றால் இவர் வந்து போக வேண்டிய இடம் வந்து ம இந்த மலைய கேரளா முதலமைச்சர் காலில் போய் விழுந்து எங்களுக்காண்டி நீதி கேட்க அவற்றை காலில் போய் விழுந்து கெஞ்சி வரேன், அல்லது ஆந்திரா பிரதேச ஆந்திர முதலமைச்சர்கிட்ட காலில் போய் விழுந்து எங்களுக்காண்டி நீதி கேட்கணுமான்னு கெஞ்சி கொண்டு நிற்பார். அந்த கன்னடா முதலமைச்சர்கிட்ட போய் வந்து காலில் விழுந்து கெஞ்சி கொண்டு எங்களை ஈழத்தமிழ் தமிழ்நாட்டு முதலமைச்சர் காலில் போயாவது உண்மையா எங்கள் மீது அக்கறை கொண்டவர் என்றால் அவர்கள் காலில் கெஞ்சி எங்களுக்காண்டி ஏதாவது நீதி பெற்று தரணுமென்று ஏதாவது ஒரு முன்னெடுப்பை செய்வார். மாறா வந்து அதையெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து செய்கிறதெல்லாம் வந்து தண்டை வயிற்று பிழைப்பும் தண்டை எங்க இந்த இவர்களோட இங்க அந்த நாட்டு அந்த அவர்களோடய கூட்டி சேர்ந்து பண பணப்பட்டியலை வாங்கி கொண்டு வாயில் மேடையில மட்டும் கத்தி பேசுறது, பின்னுக்கு வந்து மிகவும் அழுக்கான ஐநாவிலே கூட வந்து சிங்களமும் கூட செய்யாத வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து செய்திருக்கின்றால் எவ்வளவு கேவலமானவர்களா இவர்கள் இருப்பார். அதுவும் வந்து எங்களோட தேசத்தை மாண்பிய சிதைக்கிற வண்ணம் வந்து இப்போ வந்து தொடங்கினார், ஆமை ஓட்ட தொடங்கினார். இப்போ இந்த ஆமை கறிக்கு போனார், மான் கறி, பண்டி கறி, இப்போ இந்த கறி இப்படி வந்து லிஸ்ட்.
இல்ல, இது கரண் கரண் இதுல இதுல இன்னொரு விஷயத்தை பாருங்க.
ம்
என்னடா இது நல்ல ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க, அதை நான் இதுல தொடுறேன், சாரி மன்னிக்கவும் இடையில குழப்பறதுக்கு.
ம்
ஏன்னா இது ஒரு நல்ல இடம். இப்ப நீங்க இதை பாருங்க, உண்மையிலேயே எங்களுடைய போராளிகள் இயக்கத்தில் இருந்தவர்கள் என்று அடையாளப்படுத்துகின்றவர்கள் எங்களுடைய மக்களும் அடுத்த தலைமுறைக்கு உன்னுடைய தேசம் அப்படி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன சொன்னதுல அந்த கடைசி காலம் என்ற காலம் எங்களுக்கு பழையா இருந்தாலும் சரி, திறன் பூநகரி பகுதியாக இருந்தாலும், நாயாறு பகுதியாக, மன்னார் பகுதியாக இருந்தாலும் சரி, இலுப்பக்கடவையாக இருந்தாலும் சரி, இல்லை ஓமந்த பகுதியாக இருந்தாலும், அதை விட கடல் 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 பகுதியில் முக்கியமாக இருந்தாலும் சரி, இங்கால உருத்திரபுரம் இங்கால பகுதிகளாக இருந்தாலும் சரி, இதை விட முக்கியமாக வந்து இலங்கையின் ஊடுருவும் அணி இருந்தது. அதுவும் மிக கவனமாகவும், இதை விட விமானங்கள், வேவு விமானங்கள், எறிகணைகள் என்று இவ்வளத்தையும் சமாளிச்சு நின்றதுதான் மக்களும் எங்களுடைய தேசிய தலைவரும். அப்ப இவ்வளவு நீங்க பாருங்க, இந்த இந்த சுற்று பல பிரதேசம், பூநகரி பிரதேசம், நாயாறு, மன்னார், இலுப்பக்கடவை, ஓமந்த, அதை விட எங்கட கடல் பிரதேசங்கள். இந்த கடல் பிரதேசங்கள்ல தேசிய தலைவர் முக்கியமாக இந்த இறுதி கட்டத்துல இந்த இந்த ஊடுருவும் அணிக்கு பிறகு என்னென்றால் அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் என்னென்றால் பரசூட்ல இறங்குவாங்களு. அதுக்காகவே இந்த சிறப்பு வேவு பிரிவில் இருந்த சில போராளிகளை இதுக்கென்றே கண்காணிப்பாகவும் இதே வேலையாகவுமே ஒரு இறுதி களம் வரைக்கும் இருந்தது. என்னால் எந்த இடங்கள்ல வந்து இது இறங்கப்படும் என்ற, ஏற்கனவே இதுக்குள்ள இந்தியா வந்து இறங்கிட்டுன்றது தெரியும். அப்ப இந்த பரிசூட் அணி என்றது தொடர்ச்சியா இருக்கும்ன்றதும் தேசிய தலைவருக்கு தெரியும். இந்தியான்றது இந்த பரிசூட் அணியின் ஒரு பயிற்சி கொடுக்க பெற்றதும், இது கெதி கெதியில எங்கட மண்ணுக்குள்ள இறங்கும் என்றதும், இந்த இந்த ஊடுருவும் அணி மாதிரி இருந்ததும் என்றதும் தேசிய தலைவர் இதெல்லாம் பார்த்து இந்த எறிகணைகள்ல இருந்து மக்களை காப்பாற்றுறது, இந்த விமானம் வேவுல இருந்து எங்கெங்க மக்கள் நிக்கணும் என்று காக்குறது, மக்கள்ற பொருளாதாரம், எங்கட பொருளாதாரம், மக்களிட கால்நடைகள், எங்கட இடங்கள் என்று தரன், இது மக்களினுடைய பாதுகாப்பு விஷயமெல்லாம் நிறைந்து நின்ற ஒரு பூமி தான் அது. அந்த பூமியில இவர் சுற்றுலா போன மாதிரி பேசுகிற விடயத்தை இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்களும், இன்றைக்கு இவருக்கு காசு சேர்த்து கொடுத்தவர்களும் இந்த போராளிகள் என்று பின்னுக்கு நின்று இன்றைக்கு இந்த பிமா இந்த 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 டிக்டாக்லையும் சரி யூடியூப்லையும் சரி இந்த கூவுகின்றவர்கள், அவர்கள் உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் இவர்கள் ஒரு நண்பனினுடைய தியாகத்தை அவமதிக்கின்ற வேலையை இவர்கள் போராளி. இப்ப யாரையும் போராளி இல்லை என்று நாங்கள் குறிப்பிட்டு விட முடியாது. ஆனால் உண்மையில் ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்றால் போராளிகளோடு கலப்படம் இருக்கிறது இங்கே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்காக நாங்கள் உண்மையான போராளிகளை போராளிகள் இல்லை என்று சொல்ல, எங்களுக்கு கண்ணு போகணுங்கிற எவ்வளவு எத்தனை நூறு கணக்குக்கு மேற்பட்ட போராளிகள் நாங்கள் இங்கே பார்த்துட்டோம். கண்ணுக்கு முன்னுக்கே அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் நின்றவர்கள் எல்லாம் இருக்கணும். போராளிகள் இல்லை என்று இல்லை, போராளிகள் இருக்கணும். அப்ப ஏன் ஏன் இதெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள் என்றால் உணர்வுகள் செத்து போயிட்டு. அப்ப எந்த இடத்தில் உணர்வுகள் சேர்த்தது என்றால் இதைத்தான் நாங்கள் இலட்சியம் துடைப்பாக பார்க்கின்றோம். ஒரு நண்பன் என் அருகிலிருந்து விழுந்தவனுக்கு இன்னொரு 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 ஒரு போராளி எப்படி இருக்கிறான், எனக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை, எனக்கு வலிக்குது. என்னுடைய நண்பன் செதுக்கப்பட்ட ஒரு ஒரு சிற்பம், என் கல்லறையின் நாயகன் என் நண்பன், அவன் என் ஈழத்தின் என் தேசிய தலைவரால் செதுக்கப்பட்ட சிற்பம், எப்போதும் அவனின் தோளில் தான் இருப்பார்கள். எனவே நான் அதைத்தான் பேசுறோம், அதான் வலிக்குது எங்களுக்கு. அப்ப இவர்கள் என்னென்றால் ஒரு களமுனையின்ற என்னை புரிந்து கொள்ளாமல், என்னுடைய நண்பர்களினுடைய அந்த செதுக்கிய அந்த சிற்பத்தின் வலியை புரிந்து கொள்ளாமல், என் தேசிய தலைவரினுடைய மகுடத்தை நான் பேசுகிறேன் என்று புரியாமல், இதற்காகவே இணையதளங்கள் போட்டு இந்த இணையதளங்களை ஓடாமல் இவர்கள் தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்று இருக்கின்ற அந்த இளையோர்களுக்கும் இவர்கள் கடத்துகின்ற போது அவர்களின் குடும்பங்களில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் என்றாலும் இருபது குடும்பங்கள், ஒரு ஒரு இருநூறு மனிதருக்குள் இது செல்லப்படும். அந்த இருநூறு மனிதருக்குள் செல்லுகின்றது இரண்டாயிரம் பேருக்கு செல்லப்படும். எனவே இனியாவது இவர்கள் இதை நிறுத்தி கொண்டு எங்களுடைய தேசிய தலைவருடைய மகுடங்களையும் காக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் பிரச்சாரம் செய்கின்றோமே தவிர நாங்கள் யூடியூப்பில் விற்பனையாளர்கள் கிடையாது. நாங்கள் ஒரு யூடியூப்பை போட்டுட்டு அதுக்கு வருமானம் தேடிக்கொண்டு அல்ல அந்த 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 சீமானோடு நிற்கின்ற யூடியூப்பாளரை வளைத்து போட்டு ஒரு தேசியம் பேசி உலக தமிழ் தேசியம் என்று பேசி ஏமாத்துகின்ற இந்த போலி எண்ணங்கள் எல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏனென்றால் எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு ஒவ்வொரு ஒரு நண்பரும் எங்களுடைய தங்களுடைய இன்னுயிரத்தை அந்த விளக்குல மண்ணள்ளி போட்டிருக்கிறோம், ஒண்டா இருந்து சாப்பிட்டு இருக்கிறோம், ஒண்டா களம்ல இருக்கிறோம். எங்களுக்கு நாங்களே மிஞ்சி கிடக்கிற எச்சம், நாங்கள் இந்த மிஞ்சி கிடக்கிற எச்சங்கள் நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்கட வேலையை பார்க்க முடியாது, எங்களால முடியாது. மிகுதியாக ஏதோ ஒரு வேலைக்காக நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். அப்ப அந்த வேலையில இந்த கருத்தாக்கம் என்றது முக்கியத்துவம் பெறபடியால் நாங்கள் ஒரு கருத்தாக்கங்களை செய்கின்ற போது நல்லவர்கள் போல் வந்து எங்களோடும் பேசிவிட்டு அந்த கருத்தாடல்களை அவர்கள் அந்த இடத்தில் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்துகின்ற போதுதான் நாங்கள் எல்லாரையும் புளோக் பண்ணுங்கள் என்று சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் இது ஒரு பெரும் பணியை செய்கின்றோம். இன்றைக்கு எப்படி இந்த பதினாறு ஆண்டுகளை ஈழத்தமிழர்களினுடைய இளைய தலைமுறையினர் பொய்யான விடயங்களுக்குள் சிக்கப்பட்டதை இனி அவர்கள் சிக்கப்படாமலாவது தங்களை பாதுகாத்து விட வேண்டும். எங்களுக்கு வயது அல்ல, இன்னும் இருப்பது எங்களுக்கு ஒரு சொற்ப காலம். இந்த சொற்ப காலத்தில் அவர்களுக்கு ஒரு பலமான விடயங்களை செய்து விட்டுவிட வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு நோக்கமே தவிர இதில் வேறு ஒன்றுமல்ல. உண்மையை சொன்னால் தேசிய தலைவருடைய போராளிகள் இவ்வளவு வேரும் செறிந்தவர்கள், எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இவ்வளவு மாண்பு பெற்றவர்கள், இந்த இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர்கள் ஆமையை பிடித்து சாப்பிட மாட்டார்கள், மானை கொலை செய்ய மாட்டார்கள் என்று பேசுகின்றதுதான், அதுதான் எங்கள் தேசிய தலைவருக்கும் இந்த இந்த மாவீரருக்கு நாங்கள் கொடுக்கின்ற மரியாதை. ஆனால் யாரோ ஒருவர் இப்ப இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால் தமிழீழம் என்றது போல் வவுனியாவில் கட்டுப்பாட்டில் இருந்தவர்கள் எங்களுக்குள் இருந்தவர்கள் கிடையாது. அவர்கள் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், புத்தளத்தில் இருந்தவர்கள் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், அது அவர்களுடைய பிரச்சனை. மன்னாரில் பல இடங்கள் இருந்தது, எங்களுடைய கட்டுப்பாடு போன பின் இருந்திருக்கலாம். அதற்காக தமிழீழ வரையறை என்று இருந்த அந்த தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் காவல்துறை எங்கேயெல்லாம் நடமாடுகின்றதோ அது இதையெல்லாம் பாதுகாத்தது. இந்த இந்த மிருக மிருகங்களினுடைய காட்டு விலங்குகளில் இருந்து எல்லாமே பாதுகாக்கப்பட்டது. எனவே நாங்கள் அதை ஏன் இங்கே உறுதிப்படுத்துகின்றோம் என்றால் இங்கே எங்களுடைய இந்த இந்த கனவை சுமந்தவர்களினுடைய மாவீரர்களுடைய தியாகங்கள் இங்கே சிதைக்கப்படும். எங்களுடைய எங்களுடைய தேசிய தேசிய தலைவர் கட்டி கட்டி பார்த்து பார்த்து வளர்த்த அந்த கொண்டு வந்த அந்த தமிழ் ஈழம் என்ற கோட்பாடு சிதைக்கப்படும். அந்த சிதைத்தலினுடைய வடிவமாக பாருங்கள்.
அண்ணா ஒரு ஆள் வந்து கேட்கிறார், மேல எடுக்கவோ அல்லது கொஞ்சம் பொறுத்து ஆக்களை மேல எடுக்கவோ?
வெயிட் பண்ணுங்க தரேன். என்ன வந்து குழப்பிக் கொண்டு நிற்கிறோம்.
போயிட்டு
ஏன்னா இதுல பெரும்பாலும் சீமானோட நிற்கிறார்கள்.
ம்
அப்ப சீமானோட கருத்து இதுல ஏற்க முடியாது. ஏன்னா நாங்கள் எங்கட இளைய சமூகத்தை எங்களுக்கென்று ஒரு நாடு, எங்களுக்கென்று ஒரு தேசம், எங்களுக்கென்று ஒரு மாவீரர்கள், எங்களுக்கென்று ஒரு தலைவர்.
ம் இதுல வந்து ஆமாண்ணா, இதுல வந்து நான் வந்து ஒரு இது வந்து சொ- இந்த இதுல வந்து நீங்க இது என்ன நீங்க என்னண்டா, சீமானவர் வந்து ஆரம்பத்துல வந்து யார் தமிழர் யார் தமிழர் என்று பிரிக்கிற வேலையை வந்து செய்திருந்தார். ஆனா அவற்ற குடும்பத்திலேயே நாங்கள் போய் பார்த்தோம் என்றால் அவரே வந்து தமிழரான்றது வந்து ஒரு அவற்ற அப்பா வந்து தமிழர் இல்லை, அதே மாதிரி அவற்ற மனைவி வந்து தமிழச்சி இல்லை, அப்படின்னு அவற்ற பிள்ளை கூட வந்து தமிழ் தமிழ் இல்லை. அந்த ரீதியில வந்து யார் தமிழர் யார் தமிழர் அங்க வந்து ஆக்களை பிரிக்கிற வேலையை செய்து போட்டு கடைசியா இவர் யார் தமிழர் என்று சீமானும் சீமானுக்கு பின்னால் நின்றவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிற யார் தமிழர் யார் என்றால் சிங்கள இனவாதி, சிங்கள இனவாதி அனுராதான் இவர்கள் கண்டுபிடிச்ச யார் தமிழர். அப்ப இவர்களுக்கு படு கேவலமா இல்லையா? அந்த இவர்களுக்கு பின்னுக்கு ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிற எங்களுடைய ஆட்களுக்கு கடைசியா சீமான் கண்டுபிடிச்ச யார் தமிழன் வந்து ஒரு சிங்கள இனவாதி அனுரா இருக்கும் போது இவர் எப்படி இவர்களோட கண்ணாடியை போய் பார்க்கிறாரு? அந்த கண்ணாடியை இவர்களை பார்த்து சிரிக்கும் இல்ல, கேலி செய் இவர்கள் மனச்சாட்சி இவர்களை கேலி செய்யாதா?
இப்ப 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 கருத்தாடல் என்றது தரன்.
இப்படிப்பட்ட மன
இப்ப அதான் நாங்க சொல்றோம், கந்தையாவின் வீட்டில் நிற்கின்ற மாமரத்தில் ஒவ்வொரு இலைகளும் மாங்கனிகளும் மாங்காயும் இருந்தது என்பது நாங்கள் சொல்றோம்.
ம்.
அது எங்களுடைய ஈழத்தில் அது உண்மையாகவே இருந்தது என்கின்ற இந்த சத்தியத்தை சொல்லுகின்றோம். ஆனா இவர்கள் அது அப்படி ஒன்றும் அல்ல, அது ஒரு காய்ந்த மரம் நிற்கிறது என்று இன்றைக்கு அருணா இந்த அரசாங்கத்தை கொண்டு வாரது போன்று இந்த மாயையை காட்டுகின்றார்கள். இது நாங்கள் இவர்களுக்கு சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் முதலில் உங்களுடைய இந்த மண்ணுக்காக மடிந்தவர்களை நேசியுங்கள், அவருடைய திறமைகளை பாருங்கள், நீங்கள் அவர்களை போன்று சிற்பமாக மாறி விடுவீர்கள் என்று இந்த திறமைகளை பேசாமல் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளையும் உங்களுக்குள் வளர்த்து விடுவீர்கள் என்று உங்களை ஒடுக்குகின்றார்கள். எனவே இதை இதை பேச வேண்டும், இதை இதை கருத்துருவாக்கங்களாக நாங்கள் செய்ய வேண்டும். எங்களினுடைய தேசிய தலைவர் என்பவர் கருத்துருவாக்கங்கள், ஒரு இராணுவ உருவாக்கங்கள், வல்லமைகள், மாண்புகள், தியாகங்கள் என்று பார்த்து பார்த்து ஈழத்தை கட்டி வடிவமைத்து அது இந்தியாவாலும் இலங்கையாலும் சர்வதேசத்தில் பல நாடுகளாலும் அது துடைக்கப்பட்டிருக்கிறது. அது துடைக்கப்பெற்ற பிறகு அந்த இனம் மீண்டும் அந்த அந்த நுனியில் இருந்து பிடித்து எழும்பி விடுவார்கள் என்பதற்காக இங்கே பல நுட்பமான காயினர். அப்ப அண்ணா சொல்றாருதான், அரசியல்ல ஒரு கருத்தாடல் வருகின்ற போது அதை நீங்கள் கூர்ந்து பாருங்கள் என்கின்றார். அப்ப இந்த இந்த கருத்தாடல் ஏன் வருகிறது? இது தொடர்ச்சியாக எதற்காக எங்களுடைய ஈழ தேசத்தை வைத்துக்கொண்டு இந்தியாவில் தங்களை புனிதர்களாக காட்டிக்கொண்டு, தாங்கள் தடை செய்ததாக காட்டிக்கொண்டு, எங்களுடைய மண்ணை அவர்கள் தடை செய்யாத விடயங்களாக காட்டுகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கணும். அப்ப எங்களுக்கு ஒரு ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்றால், இது உண்மை கிடையாது. உங்களுடைய நாட்டில் இந்தியாவில் எப்படி தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அப்படித்தான் தமிழீழத்திலும் தமிழீழ காவல்துறையை உருவாக்குகின்ற போது பல விதிமுறைகளை கொண்டு வந்து இதற்கும் ஒரு சட்டக்கோவையை உருவாக்கியவர் எங்களுடைய மேதகு அவர்கள். அப்ப நாங்கள் அதுதான் சொல்லுகின்றோம். எங்களினுடைய தேசிய தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து காலங்களையும் நேரங்களையும் இருக்கின்ற நிமிடங்களையும் எங்களுடைய மண்ணுக்காக மக்களுக்காக செலவழித்ததை இங்கே தனக்காக இந்த நேரங்களை இப்படி செலவழித்தார் என்று அந்த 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 அவருடைய மாண்பை இவர் சிதைக்கின்றார். அப்ப என்ன எங்களுக்கு அது வலிக்குது. அப்ப அதனால நாங்கள் பேசுகின்றோம். நீங்களும் கொஞ்சமாவது உங்களுக்கு இன்றைக்கு அவருக்கு பின்னுக்கு இவ்வளவு காலமும் நின்றுட்டீங்கள், இது உங்களை சிந்திக்க வேண்டாமா? இவ கதிர கதிராகியவர் சொல்றதுதான் என்ன? ஏன் நீங்கள் உங்களால் சிந்திக்க முடியல? தேசிய தலைவர் சொல்ற மாதிரி இன்னொரு தலைவரை பற்றி பேசக்கூடியவரா, இன்னொருவரை பற்றி புறம் பேசக்கூடியவரா? இதையெல்லாம் பேச முடியுமா? அண்ணா அண்ணாக்கு இருக்கிற நிமிடங்களுக்குள்ளேயே உங்களோட எத்தனை போராளிகளோட அந்த நிமிடத்துல நீங்கள் எல்லாம் நின்றிருப்பீங்கள். எல்லாரும் நீங்கள் உங்களுக்கு தெரியும், பேச்சுவார்த்தைக்கு பிறகு அரசியல் துறையில இருந்த போராளிகள் எல்லாருமே உங்களை எவ்வளவு உங்களை அன்பா பார்த்தார். உங்களுக்கு அந்த இரவாகு நாள் நின்று அந்த பின்னேரம் வந்து உங்களோட படம் எடுத்த விடயங்களாக இருந்தாலும் சரி, உங்க இதை கொண்டு போய் உங்களோட அம்மா அப்பாட்ட குடுங்கோன்னு சொன்ன விடயங்களை உங்களை எல்லாம் எவ்வளவு கௌரவிப்பார். அவர் அந்த நேரத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. அண்ணா எவ்வளவு விஷயங்கள் எடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவர் இவரை கூப்பிட்டு விட்டு இருத்தி அவன் பிள்ளை. இது தேசிய தலைவர் பேசுற விடயமா? இது தேசிய தலைவர் பேசுவாரா? அப்ப நீங்கள் என்ன சொல்லணும்? இங்க வாங்கோ சீமானா, நீங்க இதெல்லாம் பேசாதீங்க. நீங்க உங்களோட அரசியலுக்காக தேசிய தலைவருடைய கொள்கை எடுக்கிறீங்களா?